அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில தமிழ்நாடு அரசினுடைய நூற்றி அறுபத்தி நாலு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான விண்ணப்ப தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. அன்பு மாணவர்களே, ஏற்கனவே விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஜூலை மூணு முதல், அதாவது நாளை முதல் ஐந்தாம் தேதி வரை நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அதற்கான விவரங்கள் மீண்டும் சொல்லுகிறேன். நூற்றி அறுபத்தி நாலு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் மீண்டும் விண்ணப்பிப்பதற்கு ஜூலை மூணு முதல் ஐந்து வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு இந்த செய்திகள். அடுத்து ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து யூஜி அட்மிஷனுக்கு வந்து என்னன்றது தெரிஞ்சிருக்கும். ஜூன் மூணாம் தேதி ஜூலை மூணாம் தேதி வகுப்புகள் ஆரம்பிப்பதாக இருந்தது. ஆனால் இதுவரை அறுபத்தி மூணு சதவீத மாணவர்கள் மட்டுமே சேர்க்கைக்கு தகுதியானவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். ஆகவே அன்பு மாணவர்களே, மீதமுள்ள இருபத்தி ஏழு சதவீதம் பர்சன்ட் இடங்கள் காலியாக உள்ளன. ஆகவே உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, நீங்கள் மீண்டும் விண்ணப்பித்து உரிய இடத்தை கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறிவிப்பு இதோ வெளியாகியுள்ளது. இந்த விண்ணப்ப விண்ணப்ப விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி உள்ளது. இந்த இணையதள முகவரியை நேரடியாக சென்று உங்களது கல்வி சான்றிதழை பதிவேற்றம் செய்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயனுள்ள காணொலியை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, அனைவரையும் தொழில் முனைவராக்குவது ஆகிய நோக்கங்களுக்கான ஆலோசனைகளை வழிகாட்டுதலையும் சேவையாக வழங்கி வருகிறது. இது போன்ற கல்விசார் காணொளிகளை காண நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.